ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீ குருப்யோ நமக. ஜாதகத்தில் தோஷங்களை நீக்க வழி இருக்கிறதா என்று எல்லோரும் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜாதகம் பார்ப்பவர்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த தோஷங்களை சுலபமான முறையில் நீக்குவதற்கு நிறைய வழிகள் இருக்கின்றன. அதில் ஒரு சிலதை நான் இப்போ சொல்கிறேன். முடிஞ்சதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள்லாம் நீங்குவதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் உண்டாகும் எப்படிப்பட்ட தோஷங்களையும் நீக்குவதற்கு ஒரு ரகசியம். நம்முடைய முன்னோர்கள் பசுவிற்கு கீரை, பழங்கள் உள்ளிட்டவற்றை கொடுத்தால் கொடுப்பதால் நாம் செய்த பாவங்கள் அழியும் என்று கூறியுள்ளனர். அந்த வகையில் எந்தெந்த விலங்குகளுக்கு நாம் உணவு அளித்தால் கிரக பிரச்சனைகள் தீரும் என்பதை இங்கே பார்ப்போம். முதல்ல சூரியன். சூரிய பகவானின் கிரக பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் குதிரைக்கு உணவளிப்பதன் மூலம் அந்த பிரச்சனை தீரும். அடுத்து குரு. உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானால் பிரச்சனைகள் இருந்தால் திருமணம் மற்றும் கல்வி பாதிக்கப்படும். அதை நிவர்த்தி செய்ய பசுமாடுக்கு தீவனம் அல்லது யானைக்கு உணவு அளிக்கலாம். அடுத்து சந்திரன். சந்திர பகவானின் பார்வை உங்கள் ஜாதகத்தில் உக்கிரமாக இருந்தால் அதை சரி செய்ய நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவு வழங்கலாம். அதாவது மீன், ஆமை உள்ளிட்ட நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவு வழங்கலாம். அடுத்து செவ்வாய். செவ்வாய் கிரகம் திருமண விஷயத்தில் முக்கியமான தடையாக பார்க்கப்படுகின்றது. ஆடு அல்லது செம்மறி ஆடு உணவு கொடுப்பதன் மூலம் நம் கெட்ட வினைகள் குறைகின்றது. மேலும் குரங்குகளுக்கும் தானியங்களை அளிக்கலாம். புதன். உங்கள் ஜாதகத்தில் புதன் அதிபதியாக இருக்கும் பட்சத்தில் அவர் மிகச் சிறந்த பேச்சாளராக இருப்பார். புதன் திசை பிரச்சனையாக உள்ளவர்கள் கிளிகளுக்கு உணவு வைப்பது சிறந்தது. அப்படி இல்லையெனில் தங்கள் வீட்டின் மேல் கூரையில் பறவைகளுக்கு உணவுகள் மற்றும் தண்ணீர் வைக்கலாம். அடுத்து சுக்கிரன்.
செல்வத்தை அளிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த கிரகம் நல்ல முறையில் வலுப்பெற புறா உள்ளிட்ட பறவைகளுக்கு தானியங்களை உணவாக கொடுக்கலாம். சனி. நாம் அனைவரும் மிகவும் பயப்படும் ஒரு கிரகம் சனி. சனி பகவானின் அருளை பெற கருப்பு நிற விலங்குகள், பறவைகளுக்கு உணவளிக்கலாம். உதாரணமாக எருமை, கருப்பு நிற நாய், காகம் உள்ளிட்டவை. அடுத்து ராகு கேது. ராகு கேது உங்கள் ஜாதகத்தில் வலுப்பெற நாய்களுக்கு ரொட்டி கொடுப்பதும் எறும்புகளுக்கு சர்க்கரை, மாவு பொருட்களை உணவாக கொடுப்பதும் நல்ல பலன்களை தரும். இதெல்லாம் வந்து ஒரு ஜாதகத்தில் யார் யாருக்கெல்லாம் எது வீக்காக இருக்கோ அவெல்லாம் வந்து அந்தந்த விலங்குகளுக்கோ நீர்வாழ் உயிரினங்களுக்கோ இது மாதிரி தானங்கள் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த கிரகத்தினுடைய பாதிப்புகள் குறையும், அந்த கிரக தோஷங்களும் குறையும். ஓம் நமோ நாராயணா.